உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
இது நம்ம கும்பகோணம் மாநகரம். இது எந்த இடம்? வாருங்கள் பார்க்கலாம். நீண்ட நேரம் காத்திருக்கும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள்.
இந்த ஆட்டோவால தான் பிரச்சனை. அப்படி போகுது.
இது கும்பகோணம் மாநகரம் சரஸ்வதி பாடசாலை அருகே தினமும் நடைபெறும் காட்சிகள்.
கும்பகோணம். ஏய், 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 ஏன் அடிச்சு நிற்கிறானா? அந்த ஆட்டோ போகாது, நடுப்புற போங்க.
கும்பகோணம் மாநகரில் தலைமை அரசு மருத்துவமனைக்கு செல்லும் சாலையாகவும் நீதிமன்றத்திற்கு செல்லும் சாலையாகவும் இது அமைந்துள்ளது. தினமும் மாணவர்கள் பள்ளி விடும் நேரத்தில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் சாலையாக இது உள்ளதால் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை.